Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி நம்ம விஜய் டிவியில் போன மகாநதி சீரியலோட எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே ஃபயராக பார்க்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வில்லன் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரிப்பீட்டடாக அவரோட அந்த பழி வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டைலாக் பேசுகிறது, இதெல்லாம் ஓவராக இருந்தாலும் விஜய் காவேரியை ரொம்பவே ஃபயராக காமிச்சிருந்தாங்க. அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு விறுவிறுப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். நல்லா தான் இருந்துச்சு இன்றைக்கி எபிசோட். அதுலேயும் பசுபதி அடி வாங்கினது, காவேரி அந்த தேங்காய் துருவலை வச்சு மிரட்டினதெல்லாம் ஃபயரான ஒரு எபிசோடாக இருந்துச்சு. வா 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 காவேரி, இதை தான்மா எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இங்கே காவேரி தூங்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பசுபதி முடிஞ்ச வரைக்கும் அவங்க அம்மாவை ட்ரிகர் பண்ணி விடுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாரு. நான் இந்த பக்கம் போன உடனே என் பொண்ணு இல்லைன்ன உடனே சொத்தெல்லாம் விஜயோட சொத்தெல்லாம் அபகரிக்கிறதுக்கு விஜய் கூட வாழ வைக்கலான்னு ட்ரை பண்ணுறியா அப்படின்ட்டு சவுண்டை கேட்டுட்டு காவேரி வராங்க. காவேரி வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் காவேரிக்கு உள்ளுக்குள்ள அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தன்னோட வாழ்க்கை போச்சு, அப்பா போனாரு, எல்லாத்துக்கும் காரணம் பசுபதி தான் அப்படிங்கிறத விஜய் விட்டு இப்போ பிரிஞ்சுட்டு இருக்கிறதுக்கு காரணமும் பசுபதின்ற அந்த கோவம் வந்து அந்த தேங்காய் தட்டை அப்படி தட்டி விட்டு அந்த தேங்காய் துருவலை கையில பிடிச்சி அப்படியே அந்த கழுத்துல வச்சாங்க பாருங்க. பா, வேற லெவலு, பயங்கரமா பண்ணியிருந்தாங்க நம்ம காவேரி. அதுலேயும் அவங்களோட கண்ணில் அந்த கோவத்தை அவ்வளோ ஃபயராக காமிச்சிருந்தாங்க. என் புருஷனை விட்டு பிரிஞ்சதுக்கு காரணமே நீ தானடா அப்படிங்கிற மாதிரி, இதுக்கு மேலே எனக்கு என்ன இருக்குது, உன்னை கொன்னுட்டு நான் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி. இங்கே ராகினி துள்ளிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக இங்கேருந்து கிளம்பி போய் அங்கே விஜய் கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து மிரட்டிட்டு போயிருக்காரு. இன்னொரு பக்கம் விஜய் வீட்டில் பக்காவாக பிளான் பண்ணி பாட்டி தாத்தாவை வந்து பயமுறுத்தணும் அப்படின்றது தான் பசுபதியோட குறிக்கோள். அதுக்காக தான் போயிருக்காரு. நீ வந்து உன் பேரனை வந்து பிரித்து வைக்கல காவேரி கிட்ட இருந்து அப்படின்னா உன் பேரனுக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் அங்கே ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக தான் போயிருக்கிறது. அதே மாதிரியே தான் பாட்டிக்கிட்ட வந்து பயமுறுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் தாத்தா கிட்டேயும், தாத்தா ஆனால் அசரலை, ஆனால் ஒரு பயம் இருக்க தான் செய்யுது தாத்தாவோட ஃபேஸ்லையும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து காவேரிக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தெரியலை தாத்தா. இன்னொரு சைடு விஜய் பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த முதுகில் வந்து பிரிஞ்சிடணும்னு சொன்ன உடனே ஒரு காலை வச்சு மிதித்து ஒரு அடி போய் விழுந்தது. மிதி மிதி மிதிச்சதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. நம்மளுக்கே அடிக்கணும்னு தோணுது, விஜய்க்கு இருக்காதா? அதுலேயும் பொண்ணையும் சேர்த்து வச்சு இங்கே அடிக்கிறதுக்கு போனது. அங்கேயும் அப்படிதான் காவேரி இங்கே துள்ளிக்கிட்டு இருந்தா ராகினி அப்படின்னு சொல்லி ராகினியோட கழுத்தில் வைக்கிறதுக்கு போன உடனே நான் கொலை பண்ணதே வெண்ணிலாவை இந்த காரணத்துக்காக தான், நீயும் அழிஞ்சு செத்துறாத அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு இருக்காரு பசுபதி. பொண்ணு கொன்னுனா அப்படியே துடிச்சு போறாருப்பா, என்ன அப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே அடியை வாங்கிட்டு மிரட்டவும் செஞ்சுட்டு கிளம்பி போகிறாங்க. இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காவேரி போலீஸ் ஸ்டேஷன் போய் நான் கம்ப்ளைண்ட் தரேன், எங்கள் வீடு தேடி வந்து மிரட்டிட்டு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பசுபதி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட்டில் நடவடிக்கை எடுப்பாங்களோ இல்லை ஃப்ரீயாக விடுவாங்களோ தெரியல, பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்துக்கள் என்ன இன்னைக்கு எபிசோட் பற்றி? விஜய் காவேரியோட அந்த ட்ராக் நல்லா இருந்துச்சுல்ல, கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.